ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆஹ் பல வருடங்களுக்கு பிறகு அப்படின்னு கூட சொல்லலாம்னு வச்சுங்களேன், ஆஹ் வடிவேலு அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. மறுபடியும் ஒரு வரலாறு திரும்புகிறதுன்னு தமிழக வெற்றி கழகம் சொல்ற மாதிரி வரலாறு திரும்புது. உண்மையிலுமே சொல்றேன், அந்த வரலாறு திரும்புச்சுன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓகே, தமிழக வெற்றி கழகத்திற்கு என்ன வாகை சூடும். ஆனா இங்க திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வடிவேலு அவர்களை கூட்டிட்டு வரதுனால என்ன சூடும் அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்ப்போமே, வீடியோ ஃபுல்லா அதை டிஸ்கஸ் பண்ணுவோம். அது கூடவே பாத்தீங்கன்னா நம்மளுடைய செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட சேர்ந்திருக்காரு. அது உங்களுக்கு எல்லாம் பரவாயில்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுல வந்து ஒரு விஷயம் வந்து இப்ப மக்கள் மனசுல இருக்குது. அதே மாதிரி இப்போ நிறைய மீடியா சேனல் இதை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் அவங்களோட ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா பேனர்ல ஆஹ் எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களோட புகைப்படத்தையும் வச்சிருக்காங்க. இது வைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு பட்டிமன்றம் மாதிரி போயிட்டு இருக்கு. ஓகே, மக்கள் தானே பேசிட்டு இருக்கிறாங்க, மக்களாகிய நாமளும் ஒரு டிஸ்கஷன் பண்ணுவோமே, இதுல என்ன தப்பு இருக்குது, சில பாயிண்ட்ஸ் எடுத்து வைப்போம், உங்களுக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸை நீங்க கமெண்ட்ஸா போடுங்க, அதை பார்த்து பல பல பேர் தெரிஞ்சுக்கிட்டுமே. ஸோ விஷயத்துக்குள்ள போவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு துரு சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் எடப்பாடி நேற்று கோபிச்செட்டிப்பாளையத்துல அங்க கலந்துக்கிட்டாருல, அந்த பொதுக்கூட்டத்துல ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது உண்மையிலுமே மனசுக்கு கஷ்டமான விஷயம். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஐயாவும் எதுவும் இது பண்ணல, நேரா போயே இருக்காரு. போய் கலந்துக்கிட்டு என்ன பண்ணாரு என்ன அப்படிங்கிறது டீட்டெயிலா பேசுவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் இருக்காருல்ல, இப்பதான் சொன்னமே, செங்கோட்டையன் அவர்கள் வந்து நான் வந்து ஏர்போர்ட்லயே லேட் ஆயிடுச்சு, ஆனா அதுக்கான பரிசு எனக்கு இங்க கோவை விமான நிலையத்துல கிடைச்சது அப்படின்னு. என்ன பரிசு பார்ப்போம், வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். சரி, மறக்காம நீங்க இது வரைக்கும், அதாவது என்ன சொல்றேன்னா, நீங்க எப்பயும் பண்ற மாதிரி நம்ம ரெக்வஸ்ட் அது பண்ணிட்டு தானே இருப்போம். சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோ ஃபுல்லா பாக்குறீங்க, ஹாப்பியா இருக்குது. அந்த லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அப்புறம் கமெண்ட்ஸ்ல இருக்கிற செக்ஷன் அதான் ஹைப் இருக்குல்ல, அது கொடுத்தீங்கன்னா நம்ம டீமுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பியான ஒரு நிகழ்வு தருணமா இருக்கும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிடலாம். வடிவேலு அவர் இருக்காருல்ல, வடிவேலு அவர்கள் இப்போ மறுபடியும் கூட்டிக்கிட்டு வராங்க. கூட்டிக்கிட்டு வந்து வரலாறு திரும்புகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடி ஷோ மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையாலுமே என்னதான் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அவங்க சொல்றாங்க, இப்படி எல்லாம் பாரு, மறுபடியும் கூட்டிட்டு வந்துட்டு எப்பெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பெரும் சுமை வருதோ, அதாவது ஒரு அச்ச உணர்வு வருதோ, அப்போ ஒரு வகையான ஒருத்தருங்க கொண்டாந்து இறக்குறது அதுல பெரிய ஆயுதமா நினைச்சு அவங்க நினைச்சுக்கிறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா வடிவேலு அவர்கள். கடந்த முறை வரலாறு, அதாவது நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி வரலாறு திரும்புகிறது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா வரலாறு உண்மையிலுமே என்ன சொல்லி கொடுத்துருக்குது அப்படின்னு நம்ம ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போய் பார்த்தோம்னு வைங்களேன், யாருக்கு எதிராக கொண்டு வந்தாங்க? விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து நல்ல மாசா ஒரு ஒரு பீக்கான ஒரு சுச்சுவேஷன். அந்த டைம்ல என்ன நடந்துச்சு உங்களுக்கே தெரியும்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வடிவேலு அவர்கள் கொண்டு வந்து இது இதுக்கு கப்பல் கப்பல் ஓட்டுறவங்க தான் கேப்டன், ஆனா இங்க தண்ணியில எந்நேரமும் இருக்கிறது தான் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ கிண்டல் பண்ணி அப்புறம் பல பல பிரச்சனைங்க, அது எல்லாமே அவங்களுக்கு நெகட்டிவா அப்படியே திரும்பிருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை, நிதர்சனமான உண்மை. இதை வந்து எந்த எந்த ஒரு மனுஷனும் மறந்துட மாட்டான் அவ்வளவு சீக்கிரத்துல. அப்படிப்பட்ட வடிவேலு அவர்களை மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டி வந்திருக்குது. கூட்டி வந்திருக்கா அரசியலுக்குள்ள கொண்டு போய் மறுபடியும் வந்து அரசியல் பிரச்சாரத்துல வந்து வர சட்டமன்ற தேர்தல் வருது, அதுக்குள்ள வந்து வடிவேலு அவர்களை பேச விடுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இப்போதைக்கு அவர் என்ட்ரி கொடுத்திருக்காரு, கண்டிப்பா அவர் பேசுவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி பேசினா வரலாறு உண்மையிலுமே திரும்பும். தமிழக வெற்றி கழகத்துக்கு வரலாறு திரும்புச்சுன்னா அது வெற்றி வாகை சூடும். ஆனா வடிவேலு அவர்களோட வரலாறு திரும்புச்சுன்னு நினைச்சு அவங்க கூட்டிக்கிட்டு வந்தாங்கன்னா, உண்மையிலுமே கூட்டிக்கிட்டு வந்தா கொஞ்சம் சூதானமா இருந்துக்கணும் அப்படிங்கிறதான் பொதுவான எல்லா யூடியூபர்ஸோட அட்வைஸாவும் இருக்குது. பாத்துங்கப்பா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்ன நடந்துச்சுன்னு தெரியும்ல, அதே மாதிரி நீங்க என்ன நினைச்சு கொண்டு வரீங்களோ அதை அப்படியே ஆப்போசிட்டா உங்களுக்கு மாறும் அப்படிங்கிறதான். நீங்க எது கொண்டு வரீங்க, தளபதி அங்க விஜயகாந்த் அவர்கள் வந்து அடிக்கலாம்னு வந்தீங்க. ஆனா இங்க தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒரு ஆப்போசிட்டான ஒரு நெகட்டிவ் நெகட்டிவ் ஷேடை கொண்டு வரதுக்கா இல்ல எதுக்குன்னு தெரியல. ஆனா அப்படி ஒரு சூழ்நிலையில தாட் அந்த தாட்ல நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அது ஆப்போசிட்டா திரும்பும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவரு பாடுறது, படிக்கிறது, அவரு கிண்டல் பண்றது, இது எல்லாமே இப்ப சமீப காலமா அவங்களுக்கு ஆப்போசிட்டாவே திரும்பிக்கிட்டு இருக்குது. இதை நாம உன்னிப்பா பார்க்க வேண்டியது என்னன்னா, எத்தனை பேரு எத்தனை காமெடியன்ஸ், அதாவது காமெடியன்ஸ்னு உங்களுக்கு தெரியுமா, கோமாளி அப்படின்னு சொல்லுவாங்க கூத்துல. அப்படி கோமாளிகளை கொண்டு வந்தா அவங்களே கோமாளிகளாக மாற்றப்படுவார்கள். அதுக்கு மக்கள் வந்து அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க. ஆமாப்பா நீ கோமாளி தான்ப்பா அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை மக்கள் உறுதியா கொடுப்பாங்க. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால கொஞ்சம் சூதானமா திராவிட முன்னேற்ற கழகம் அவரை தவிர்ப்பது நல்லது. ஆஹ் தவிர்த்துட்டா அதுக்கப்புறம் கருத்தியல் ரீதியா நீங்க எடுத்து வைக்கிற கருத்துக்களும் தமிழக வெற்றி கழகம் எடுத்து வைக்கிற கருத்துக்களும் அப்புறம் மற்ற கட்சிகள் எல்லாம் எடுத்து வைக்கிற கருத்தும் கருத்தியல் ரீதியா மோதி மக்கள் மனசுல இடம்பெற வாய்ப்பு இருக்கு. ஆனா இது மாதிரி கோமாளிகளை உள்ள கொண்டு வருவது உண்மையிலேயும் அவங்களுக்கான ஒரு ஆஹ் நெகட்டிவ் சைடோ அது கொடுக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. நாம சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடுவோம். சொல்ல வேண்டியது நம்ம கடமை, அவங்க சூதானமா இருந்துக்கிறது அவங்க கடமை. பட் பார்ப்போம் அவங்க நல்லது செய்யறாங்களோ என்னமோ. ஏன்னா கற்றறிந்த சான்றோர்களும் பல வருடங்களாக அரசியலிலே பழம் தின்று கொட்டை போட்ட அவ்வளவு ஆஹ் அரசியல்வாதிகளும் உள்ளுக்குள்ளே இருக்கிற கழகம் தான் தமிழக சாரி திராவிட முன்னேற்ற கழகம். அவங்களுக்கெல்லாம் தெரியாததான் நமக்கு தெரியுது அப்படின்னு வந்து நாம யோசிச்சோம்னா, ஆனா தெரியாதெல்லாம் நடந்துச்சேப்பா கடந்த காலத்துல. ரைட்டு, சொல்ல வேண்டியது நாம சின்ன பசங்க சொல்றோம், அவங்கெல்லாம் கற்றறிந்த சான்றோர்கள், அவங்க வந்து எடுத்துக்குவாங்க எந்தெந்த சுச்சுவேஷன்ல எங்கெங்க ஃபிட் பண்ணா கரெக்டா இருக்கும்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா கடந்த காலம் சொல்றதை பார்த்தா சின்ன பசங்க பேச்சை கேட்டிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் உருவாகிட்டு இருக்குதுல்ல. சின்ன பசங்கன்னு இல்ல, அப்ப இருக்கிற சின்ன பசங்க கலைஞருக்கு முன்னால் விஜயகாந்த் அவர்கள் சின்ன பசங்க தான். இப்போ ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் சின்ன பசங்க தான். இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பாத்துங்க. நம்ம அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தை தமிழக வெற்றி கழகத்தில் சார்ந்த இப்போ வந்து ரீசெண்டா வந்து இணைஞ்சார்ல செங்கோட்டையன் அவர்கள். செங்கோட்டையன் அவர்கள் வந்து தன்னோட ஆபீஸ் இதுல அவங்க ஆபீஸ்ல வந்து ஒரு பேனர் வச்சிருக்காரு. அந்த பேனர்ல பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களோட போட்டோவும் எம்ஜிஆர் அவர்களோட போட்டோவும் இருக்குது, இது உண்மையுமே தேவையா? ஆஹ் செங்கோட்டையன் அவர்கள் பாக்கெட்ல வந்து ஜெயலலிதா அம்மையாரோட போட்டோ இருக்கு, இதெல்லாம் தேவையா அப்படின்னு அவர் பரந்த மனஸ் மன மனசோட வந்து ஏத்துக்கிட்டாரு விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் உண்மையிலுமே சொல்றேன், இது கருத்து மக்கள் வந்து இல்லைங்க அவர் அந்த கட்சியிலிருந்தே வந்துட்டார்ல, எம்ஜிஆர் போட்டோவையும் ஜெயலலிதா போட்டோவையும் நாங்க வந்து எடுத்துட்டு வர்றதான் நல்லது அப்படின்னு வந்து சொல்றீங்க. நீங்க சொல்றது ரைட்டு. ஆஹ் மக்கள் வந்து ஒரு ஒரு சாரர் பாத்தீங்கன்னா அவங்க வச்சதுனால என்ன தப்பு அப்படின்ட்டு இவங்க வந்து இல்லை வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தரப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டு மக்களுக்காக நாட்டு மக்களுக்காக மக்கள் நலன் சார்ந்து வர்ற தலைவர்கள் அனைவருமே அனைவரையும் உரிமை கொண்டாடலாம். ஏன்னா அவங்க தன்னலமற்ற பொதுநலவாதிகள். அந்த பொதுநலவாதிகள், அதாவது நாம வந்து வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது வேற, ஆனா இப்படி வீடியோ போட்டு பப்ளிக்கா வந்ததுக்கு அப்புறம் நம்மளை பத்தி ஆயிரம் பேர் பேசுவான், அதை நாம பொருட்படுத்தாம உள்ள வரணும், தன்னுடைய கருத்தை எடுத்து வைக்கணும். அப்படி வந்தா மட்டும்தான் தன் நலம் பார்க்காமல் பொது நலத்தோட பேசுவாங்க அப்படின்னு வந்து மக்கள் நினைப்பாங்க. ஏன் பார்த்துட்டு நீங்களே நினைப்பீங்க. அது போலதான் பொது நலம் நோக்கி வந்தவர்கள் தன்னலமற்ற பொதுநலவாதிகள் எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா, யாரு வேணாலும் வச்சுக்கங்களேன். அவங்க வந்து எத்தனை தவறுகள் செய், நீங்க சொல்ற மாதிரி எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரி தவறு செஞ்சாலும் இருக்கும், ஒரு நல்லது கூட செய்யல. சோ அப்படிப்பட்ட பொதுநலவாதிகளை ஒவ்வொரு, அதாவது அவங்க போட்டோ வச்சுக்கிறதும் வச்சுக்காததும் அந்தந்த கட்சி தலைமையை பொறுத்து. இப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அங்கிருந்து பிரிஞ்சு போனாரு. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய அண்ணாவோட அண்ணாவை வந்து தன்னை தலைவராக ஏத்துக்கிட்டதுனாலதான் இங்கிருந்து கட்சி. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அண்ணா கட்சி உருவாக்குன திராவிட முன்னேற்ற கழகம், நீ போட்டோ ஏன் அங்க யூஸ் பண்ற, உங்க கொடியில ஏன் யூஸ் பண்ற அப்படின்னு வந்து கேட்கலாம்ல. அப்போ அங்கிருந்த மக்கள் வந்து அந்த காலத்து மக்கள் வந்து ஆஹ் என்ன சொன்னாங்க, அண்ணா ஏத்துக்கிட்டாருப்பா எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஏத்துக்கிட்டாங்களா இல்லையா? இங்கேயும் அண்ணா இருக்காரு, அங்கேயும் அண்ணா இருக்காரு. ஆனா மக்கள் மட்டும்தான் அது வந்து தீர்மானிக்கணும். நீ வந்து போட்டோ யூஸ் பண்றியா யூஸ் பண்ணலையா அப்படிங்கிறது மேட்டர் இல்ல. யாரு பிடிக்குதோ அந்த எம்ஜிஆர் அவர்களோட கோட்பாடுகளை விஜய் அவர்கள் செய்யறாரா அப்படின்னு மக்கள் பார்ப்பாங்க. ஜெயலலிதா அவர்களோட கோட்பாடுகளையும் செயல் திட்டங்களையும் விஜய் அவர்கள் செய்யறதுக்கான கெப்பாசிட்டி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பார்ப்பார்கள். இவர்களோட குணநலன்கள் இங்க வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அவங்களோட தன்னலமற்ற பொதுநலம் விஜய் அவர்களிடம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஆனா நீங்க இதுக்கு அதுக்குன்னு ஒரு குவாலிட்டி வேணுங்க, அதுக்குன்னு ஒரு பேசிக் அந்த எஜுகேஷன், அந்த ஒரு ஒரு அந்த அடித்தளம் வேணும். இவங்க கூட இவங்க மேட்ச் பண்ண முடியுமா, இவங்க கூட உட்கார முடியுமா, இவங்களுக்கு தகுதியா சமமா உட்கார முடியுமா அப்படிங்கிறது யாரு தீர்மானிப்பாங்கன்னா மக்களாகிய நீங்க, நானு, மக்கள், நாம் எல்லாரும் தான். அவங்க மட்டும் தான் தீர்மானிக்க முடியும். நீ போயிட்டு ஒரு பக்கம் ஒரு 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 ஷேடோ அவங்க அவங்க மேல வந்து சாயம் பூச பாக்குறீங்க பாருங்க, உங்க கட்சி வேற, இங்க அப்படிலாம் கிடையாது. தமிழக வெற்றி கழகம் திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டும் சேர்த்து தான் பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இவங்க போட்டோ வந்து இங்க வைக்கக்கூடாது, அவங்க போட்டோ இங்க வைக்கக்கூடாதுன்னா கட்சி தலைமை தளபதி விஜய் அவர்கள் வந்து நீங்க யாரை வேணாலும் வச்சுக்கோங்க, அதாவது யாரை வேணாம்னா பொதுநலவாதிகளை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி என்ன பொறுத்தவரைக்கும் பொதுநலவாதிகள் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்க. இருந்ததுனாலதான் இன்றளவும் அவங்களை வந்து அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்க. எம்ஜிஆர் அவர்களை பொன்மன செல்வன், புரட்சி தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா இல்லையா? சோ அப்படிப்பட்ட தலைவர் வந்து இவங்க எடுத்துக்கிட்டாங்க, போட்டோவை வச்சுக்கிட்டாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? என்னை பொறுத்த வரைக்கும் அதோட ஒட்டுமொத்தமான கருத்தா சொல்லிக்கிறேன். உண்மையிலுமே அவங்க போட்டோ வச்சுக்கிறதும் வைக்காதும் தனிப்பட்ட விருப்பம். அவங்களோட கொள்கைகளையும் சித்தாந்தங்களையும் அவங்களுக்கு பிடிச்சு போய் வச்சிருக்கிறாங்க. எனக்கே விஜய் அண்ணனும் விஜயும் அண்ணன் சீமான் அவர்களையும் பிடிக்கும். அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஆஹ் இப்படி வச்சுக்கிறேன் இங்க வச்சுக்கிறேன், ஆஹ் அண்ணா திமுக பத்தி பேசக்கூடாது, தாம திமுக பத்தி பேசக்கூடாது, ஆஹ் நாம் தமிழர் பத்தி பேசக்கூடாது அப்படிலாம் கிடையாது. எனக்கு பிடிச்ச ரெண்டு பேரும் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பேசிட்டு இருக்கிறேன். அதுக்குன்னு ஒரு பக்கம் சாஞ்சிட்டு இந்த பக்கம் சாஞ்சிட்டு அப்படிலாம் இல்லை. எனக்கு பிடிக்கும், நான் வச்சுக்கிறேன், நான் பேசுறேன், அவங்களோட கருத்துக்களை நான் பறைசாற்று அதாவது எடுத்து சொல்றேன். அதுக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் அது மாதிரி தான் அவங்களும் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களோட கூடவே பயணித்தவர்கள். அவங்க சடனா உடனே அப்பா அம்மாவை எப்படிங்க மறக்க முடியும்? அப்பா அம்மா உடனே வந்து இங்க விட்டு படைச்சா அந்த வீட்டுல இருந்து தனி கொடுத்துன்னு போயிட்டுப்பா, நீ அதெல்லாம் அப்பா அம்மா எல்லாம் நினைக்க கூடாது அப்படின்னு ஒய்ஃப் சொன்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? இதுதான் உண்மை. அதே அதே மாதிரி தான் எங்க அப்பா அம்மா எப்படியோ ஒரு அந்த ஒரு மகனுக்கு அதே போலதான் செங்கோட்டையன் அவர்களுக்கும் எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு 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 பாசப்பிணைப்போட இருந்ததுனாலதான் அவர் வந்து அது பிரிஞ்சு வர முடியல. ஏன்னா அது போன்ற சித்தாந்தங்களையும் கொள்கைகளையும் வச்சிருக்கிறது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய். அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல போய் சேர்ந்திருந்தா வேணா, ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் பரம எதிரியான எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுக்கு எதிரி அந்த இடத்துக்கு போயிருந்தா நீங்க போட்டோ வச்சுக்கூடாது. அதை சார்ந்த அதனுடைய கொள்கை கோட்பாடுகளை உட்பட்ட தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட தான் சேர்ந்திருக்காங்க. அதனால போட்டோ வச்சுக்கிறது தப்பு இல்லை அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. பொதுவாகவே கமெண்ட்ஸ்ல பார்க்கும்போது ஆமாப்பா அவங்களுக்கு பிடிச்ச தலைவர் அவரோட பாணியிலேயே வர்ற தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கூட தானே வச்சிருக்காரு, இதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சோ அந்த கருத்துக்களை நம்ம சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயே ஆகணும். ஏன்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் நேற்று கோபிச்செட்டிப்பாளையத்துல கலந்துகிட்டார். அந்த ஃபங்க்ஷன்ல வந்து அந்த கலந்துகிட்ட ஒரு அதிமுக தொண்டர் அவர் மாரடைப்பால் இறந்தார். மாரடைப்பால் இறந்தார். அந்த கூட்டத்துல வந்து கலந்துகிட்டார். ஆனா கரூர் சம்பவம் மாதிரி இல்லை, அவருக்கு மாரடைப்பு வந்துருச்சு, இறந்துட்டார். ஆனா அங்கதான் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். அது யாரோ இறந்தார் அப்படின்னு மட்டும் இல்லை, நேரடியா அங்கேயே போய் அவங்களோட தாயார் அங்க நிக்கிறாங்க, அவங்க கூட ஒரு ஆறுதல் சொல்லிட்டு எவ்வளவு நேரம் ஆறுதல் சொல்ல முடியும் அவ்வளவு நேரம் இருந்துட்டு கையில் இருந்த டிராப் அந்த இது கொடுத்துருக்குறாங்க செக்கு ஆஹ் பத்து லட்சம் ரூபாய். பத்து லட்சம் ரூபாய் மட்டும் கிடையாது, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பத்து லட்சம் ரூபாயும் கட்சியோட பொது அந்த இதுல இருந்து ஒரு பத்து லட்ச ரூபாய், மொத்தமா இருபது லட்ச ரூபாய் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எந்த கட்சியா செய்யும்? இந்த மனசு இருக்கிற அவங்க கட்சிக்காக உழைத்த ஒரு தொண்டன், ஒரு நிர்வாகி நிர்வாகி இருக்கிறாருன்னு தெரியல, ஆனா அந்த தொண்டர் வந்து இறந்தார் அப்படின்னு ஒரு செய்தி கேட்டு உடனே ஓடி போய் அந்த இடத்த வந்து ஆறுதல் சொல்லி பணத்தையும் பணம் கொடுத்து அந்த உயிரை மீட்க முடியாது, ஆனால் அது ஒரு ஆறுதலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் பணத்தை கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த சம்பவம் வந்து உண்மையிலுமே மனசை ஒரு ஒரு மாதிரியா தான் இருந்துச்சுங்க. உண்மையிலுமே இவ்வளவு கேம்பெயின் அங்கேயும் இங்கேயும் அர பிரச்சாரம்லாம் செஞ்சுட்டு இருக்கா. அதையெல்லாம் தாண்டி இங்க என் தொண்டர் எந்த கட்சிக்காரருக்கு நான் போவேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அவருக்கு உண்மையிலுமே ஒரு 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 மனசு இருக்குது அப்படின்னு சொல்ற, மத்தவங்க சொல்ற மாதிரி அப்படி இப்படின்னா அது கட்சிக்குள்ள இருக்கும். கட்சியை தாண்டி அவர் பார்க்கும்போது ஒரு நல்ல வெள்ளந்தி மனசு இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். இதுக்கு அடுத்தது நம்ம இன்னொரு விஷயத்தை சொல்லணும். ஏன்னா வெள்ளந்தி மனசு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் நான் சொல்றேன். ஆனா ttv dhinakaran அவர்கள் வந்து அதை ஏத்துக்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து துரோகியா இருந்துகிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது வந்து பழனிசாமி திராவிட முன்னேற்ற கழகம் தான் வச்சிருக்காரு, பிஎம் பிஎம்கே முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கணுமே ஒழிய அவர் வந்து ஏன் அப்படின்னா செய்தியாளர்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படி ஒவ்வொருத்தரா வந்து நேத்து ஆண்டவனை பாத்துக்கலாம், ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து தான் என்ற ஒரு கர்வம் இருக்கிறவனை ஆண்டவன் பாத்துக்குவார் அப்படின்னு சொன்னதுக்காக எடப்பாடி ஐயாவும் ஆண்டவன் பாத்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு நேத்து கோபிச்செட்டிப்பாளையத்துல இதை பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஏங்க ஆண்டவன் பாத்துக்குவாரு ஆண்டவன் பாத்துக்காருன்னு சொன்னாருன்னா அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு உண்மையிலுமே ஆண்டவன் அந்த செயலை செஞ்சுட்டு இருக்காரு, அதை பாத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தக்க தண்டனை இந்த ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு டிடி தினகரன் சொல்லுவாரு. ஏன் அப்படின்னா அவர் துரோகத்தை செஞ்சிருக்காரு, துரோகத்தை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன துரோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இப்போ அந்த பதினெட்டு எம்எல்ஏ வந்து கூவத்தூர்ல வச்சு இவரை செலக்ட் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நடந்துச்சு. அவர் சீஃப் மினிஸ்டர் ஆனாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து நேற்று கோபிச்செட்டிப்பாளையத்துல கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்றது எப்படின்னா, நீங்க வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல செங்கோட்டையன் அவர்கள் ஜெயிச்சாரு, மக்களால் செலக்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அங்க போய் சட்டமன்றத்தில் உட்காந்து இவ்வளவு நாள் வரைக்கும் மக்கள் பணியாற்றினாரு, எல்லா விஷயமும் செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா அவர் வந்து அந்த ராஜினாமா பண்ணும் போது மக்களை கேட்டிருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டதுக்கு டிடி தினகரன் அவர்கள் வந்து பதினெட்டு எம்எல்ஏ வந்து கூவத்தில் வச்சு உங்களை எல்லாம் செலக்ட் பண்ணி அப்படி இப்படின்னு பண்ணி அதெல்லாம் பண்ண உங்களுக்கு எதிராக ஆனோடனே நீங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு நீங்க வந்து கட்சியிலிருந்து நீக்கிட்டீங்களே, இது வந்து அந்த தொகுதி மக்கள் அவங்கள செலக்ட் பண்ணா அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தொண்டர்களும் அந்த கட்சிக்கு ஆதரவா இருந்த மக்களும் தானே, அந்த மக்களையும் தொண்டர்களையும் நீங்க கேள்வி கேட்க கேட்டு நீங்க அவங்கள நீக்கினீங்களா? இல்ல உங்க கட்சிக்கு செயல் எதிராக செயல்படுறேன்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு தனித்துவமான ஒரு முடிவு எடுத்து ஓபிஎஸ் அவர்களையும் செங்கோட்டை அவர்களையும் நீங்க வந்து கட்சி விட்டு நீக்கினீங்களே, அந்த நம்ம தொகுதியில ஜெயிச்சாங்களா அந்த தொகுதி மக்களை சந்திச்சு அவங்களுக்கு வந்து ஆஹ் நீக்கினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வைக்கிறார். இந்த கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியாது. ஏன் ஏன் அப்படின்னா டிடி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்கள் இந்த பக்கம் செங்கோட்டையன் அவர்கள் எல்லாமே ஒன்று பயணித்தவர்கள், அவங்களுக்கு தான் தெரியும் உண்மையிலுமே இது என்ன நடந்தது, உள்ளுக்குள் நடந்தது. ஸோ இதுல நாம நாம சொல்ல வேண்டிய கருத்து வந்து ஆஹ் இவங்களை நீக்கினாங்க அவங்கள நீக்கினாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நாம சொல்ற ஒரே கருத்து, எந்த ஒரு வேறுபாடும் பார்க்காம இப்ப இருக்கிறவங்க வந்து ஓகே கட்சி தலைமைக்காக ஒரு ஒரு கட்சி தலைமை இருக்குது, அந்த தலைமை ஒரு முடிவு எடுக்குது, அந்த கட்சி தலைமை செலக்ட் பண்ணது யாரு? நீங்க தானே. அன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் நீக்கணும், சாரி சசிகலா அவர்கள் நீக்கும் போதும் ஓபிஎஸ் அவர்கள் நீக்கும் போதும் எல்லாருமே ஒருமித்த கருளோடு இருந்ததுனால மட்டும்தானே அவங்கள அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து உறுப்பினர் அந்த நிதியை நீக்கினீங்க. ஆஹ் அந்த ஒரு அடிப்படை உறுப்பினரே நீக்கினதுனால அவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்க. இப்போ உங்களைய வந்து நீக்கணும்னால நீங்க ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு வரிசையா இப்படி ஒவ்வொருத்தரா சொல்லிக்கிட்டு வரீங்க. சோ எல்லாமே எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கூடவே இருந்துட்டு என்னை நீக்கிட்டாங்க என்னை நீக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏபிஎஸ் சாரி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக நின்று சொல்லிட்டு இருக்கிறீங்க. இப்போ நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக எதிராலாம் சொல்லல. அவர் சொல்றது வந்து இப்படி வந்து மக்களை கேட்டீங்களா, மக்களை கேட்காம ராஜினாமா பண்றாரு, மக்களை கேட்கிற ராஜினாமா பண்றாரு. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களை ஒரு ஒரு ஒண்ணும் வேண்டாம், ஒரு கூட்டத்தை நீங்க நடத்துறீங்க பொதுக்கூட்டம் மாதிரி. என்னப்பா இப்படி வந்து ஆஹ் எடப்பாடி ஐயா எடப்பாடி இப்படி பண்ணிட்டு இருக்காரு, எனக்கு எதுவுமே இது பண்றேன், எனக்கு வந்து கட்சி விட்டு நீக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு, நான் கட்சி விட்டு நான் இந்த கட்சி விட்டே போயிட்டுமா, இல்லை வேற ஒரு கட்சியில் சேர்ந்துட்டுமா, இல்லை நான் தனி கட்சியாவே இருந்துக்கிட்டுமா, ஒரு அமைப்பு மாதிரி வச்சு ஒரு இயக்கம் மாதிரி வச்சு நான் உங்க கூடவே டிராவல் பண்றேன், எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ் பாடுற மாதிரி நான் இருந்துகிட்டு கடைசி வரைக்கும் இருந்துட்டு போயிடுறேன் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு கருத்து கேட்டிருந்தா அவங்க கை தூக்கிடுவாங்க. மிஞ்சி போனா என்ன, ஒரு ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா கூட மக்கள் போய் கூட்டம் நடந்திருக்கும். அதுல வந்து இந்த அரசியல் பிரச்சாரத்துக்கும் ஒரு உதவியா இருந்திருக்கும் இல்லையா? கொண்டாந்து நிறுத்தி கடைசியில பார்த்தோம்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணை வேண்டும் அப்படிங்கிறது தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட உண்மையான விசுவாசிகள் வந்து எதிர்பார்க்கறது. ஸோ எல்லாரும் டிடி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள், இந்த பக்கம் செங்கோட்டையன் அவர்கள், ஏன் எல்லாருமே எடப்பாடி அவர்களும் சில விஷயத்துல விட்டு கொடுத்து போயிருந்தால் இது எல்லாமே வந்து இன்னைக்கு அப்படி ஒரு விட்டு கொடுத்து போயிருந்தா இன்னைக்கு எல்லா கட்சிக்கும் ஒரு டஃப்பான ஒரு இதா இருந்திருக்கும். பலவீனமா இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது வந்து மக்கள் கருத்தா மக்கள் கிட்ட தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு அண்ணா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறாங்க. இன்னொரு தொகுதியில போட்டா இல்ல இல்லைங்க அது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதான் சேர்த்து சொல்றாங்க, தமிழக வெற்றி கழகம் அது ஒரு டைப்பா ஒரு இது சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இடையில் நம்மளோட நாம் தமிழர் கட்சியும் ஒரு அதாவது நான்கு முனையும் ஐந்து முனையும் நாம எல்லாரும் சிந்திச்சு ஓட்டு போடணும். இத்தனை அரசியல் களங்களை எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிறது தான். எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணி ஃபர்ஸ்ட் கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்து நாம அந்த வாக்காளர் பட்டியலை கொண்டு வர்றதான் முதன்மையான கடமையா இருக்கணுங்கிறதான் சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ வீடியோ வந்து மொபைல் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.